டேய், என்ன இப்படி துரும்பு அழிச்சிட்டு போயிட்டு இருக்கிற?
ஐயா எங்க நீ தான் சாப்பாடு போறேன்னா வீட்டுக்கு வந்தா சாப்பாடே போட மாட்டே. நீ மட்டும் டெய்லி ரொட்டி அடிக்கிறப்பா என்ன பண்றது?
ரொட்டியும் குடல் குழம்பா.
ஆமா, நம்ம வீட்டுல ஆள் இல்லையே, என்ன பண்றது?
ஏன் எங்க போயிட்டாங்க?
சொல்லுங்க, நான் வீட்டுக்கு என்னத்துக்கு வந்த நேரத்து பேசுங்க.
ஆள் அழிச்சு போயிட்டு சொன்னா ரொட்டி நேற்று பொண்ணு. நீ இப்ப எங்கடா வந்துக்கிறா? கொலப்பாடி மாரியம்மன் கோயில் இருந்தியா?
அந்த அத்தையும் தேடி வந்திருக்கிறீங்க.
நான் அழைத்ததாக அத்தை அழைத்து வா.
ஆகட்டும்.
கண்ணனே, உனது பாதக்கரத்தில் நேரமாகி உன்னுடைய திருவடிக்கு உகந்ததோர் பூஜைகள் செய்து நம்பினேன் உனது பாதம் நாராயணா துணவரவாய் கண்ணா. பாதத்தை உன் அத்தையாளாய் குந்தியால் வணங்குகிறேன் கண்ணா.
என்னத்தை தவறு செய்து விட்டாய்? 1000 நட்சத்திரங்கள் ஒன்று கூடி ஒரே இடத்தில் வழி கொடுத்துட்டாலும் அது பௌர்ணமி நேரம் ஒப்பாகாதான். 1000 சொந்த பந்தம் உக்காந்து இருந்தாலும் ஒரு தாய் பாசத்துக்கு இணையாகாதான். இந்த கண்ணன் தான் முன் பாதத்தை பணிய வேண்டுமா தவிர நீ வந்து என் பாதத்தை பணியலாமா?
கண்ணா, என்னதான் இருந்தாலும் இந்த உலகத்தை ஈரடியால் அந்த கண்ணன் இல்லையா?
அத்தை
உலகத்தை காக்கக்கூடிய கட்டி காக்கக்கூடிய கடவுள் தெய்வம் இல்லையா? என் அத்தையாளாக என்ன வயதில் பெரியவனாக இருந்தாலும் கடவுளை வணங்குவது ஒண்ணு குற்றம் இல்லையே கண்ணா.
இருக்கட்டும் அத்தை.
கண்ணா,
அத்தை,
குருசத்திர பீடத்தில் இதுவரை 16 நாட்களாக யுத்தம் நடந்து வருகிறது.
ஆமா, 17ஆம் நாள் யுத்தம்.
விடிந்தால் இந்த ஒவ்வொரு நாட்களாகவும் வெற்றி தோல்வி யாருக்கு என்று என்னிடத்தில் நீ வந்து சொல்லுவீங்க.
சரி,
இது வரைக்கும் நீதான் சொன்ன, நான் கேட்டேன். இது வரைக்கும் அப்படித்தான் நடந்தது.
ஆமா,
அதனால இன்று மட்டும் நான் உன்னிடத்தில் கேட்கும் கேள்விக்கு தகுந்தவாறு பதில் சொல்ல வேண்டும் கண்ணா.
ஆகட்டும் அத்தை.
கண்ணா, தாரா புகழ் படைத்த கண்ணா யாதாலும் மன்னா அர்ஜுன நடந்தானா? சாஸ்திரம் ஓதி வைக்கும் சகாதேவன் நடந்தானா? கண்ணா,
அத்தை
என் பிள்ளைகளை இவர் ராஜாக்களும் நலமாக இருக்கிறார்களா? தர்மன், பீமன், நகுல, சகாதேவர், அர்ஜுன் அனைவரும் நலமாக இருக்கிறார்களா சாமி?
அத்தை, தர்மன் பீமன் நகுலன் சகாதேவன் நலந்தான் அத்தை.
அப்படியா? ஆயன் இருக்கிற வரைக்கும் ஐவர் ராஜாக்களும் என்ன குறை? மிக்க மகிழ்ச்சி. அப்படியா? ஆகட்டும் கண்ணா.
தர்மன் பீமன் நகுலன் சகாதேவன் நலந்தான்.
தர்மன், பீமன், நகல, சகாதேவன். கண்ணா, அர்ஜுனன் மட்டும் சொல்லலையே. அர்ஜுனன் என்ன கண்ணா?
அர்ஜுனனா?
கண்ணா,
அத்தை,
அர்ஜுனனுக்கு என்ன கண்ணா ஆச்சு?
அர்ஜுனனை காப்பாற்றுவது உன் கையில் தான் அத்தை இருக்கிறது.
அர்ஜுனனை காப்பாற்ற என் கையில் இருக்கிறதா?
உண்மை.
என்ன கண்ணா சொல்ற? இத பகவானால் முடியாது, பரந்தாமனால் முடியாதது. என் இந்த பெண் கையில் நான் என்ன செய்ய முடியும்? அஞ்சாமல் வீரவாள் எடுத்துக்கொண்டு குருசித்தரை பீடித்து நான் சண்டை செய்ய முடியுமா? நான் என்ன செய்ய முடியும் கண்ணா? என்னால் எப்படி முடியும்? என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே கண்ணா.
அது போனால் போகட்டும் அத்தை. உனக்கு எத்தனை பிள்ளைகள் அத்தை?
கண்ணா, இதுதான் கண்ணனை பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. ஊர் உலகமெல்லாம் கண்ணன் பைத்தியம்னு.
அது சரி.
இந்த ஐவர் ராஜாக்கள் தர்மன், பீமன், அர்ஜுன், நகுல, சகாதேவன் என்று ஐவர் ராஜாக்கள் குந்தமாதேவி விட்டு பிள்ளைங்க இந்த ஊரறியும் உலகம் அறியும் நாடறியும் நாவனறியும் செங்கோல் அறியும் அத்தனை பேரும் அறிவார்கள். எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது மந்திராதேவி விட்டு பிள்ளைங்க அப்படின்னு கூட யாருக்கும் நகல சகாதேவ குந்தியமா விட்டு பிள்ளைங்க தான் 5 பேரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு தாய் பிள்ளைங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர இரு தாய் பிள்ளைங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இப்படி ஐவர் ராஜாக்களின் பிள்ளைகளா இருக்கிற போது இதுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேக்குறியே, என்ன நியாயம், என்ன தர்மம், நீதியா சொல்லுங்க.
ஐந்தே பிள்ளைகள் தான் அத்தை.
ஆமா கண்ணா. ஒண்ணு
ஒன்று வேண்டுமா உனக்கு? ஐந்து வேண்டுமா அத்தை?
கண்ணா, எனக்கு ஒன்று வேண்டும் கண்ணா, எனக்கு 5 வேண்டும் கண்ணா.
ஏகப்பட்ட பேர சத்தம் உனக்கு.
என்னப்பா சொல்ற?
ஐந்தே பிள்ளைகள் தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமாப்பா, வேற ஒண்ணு எனக்கு கிடையாதப்பா.
சூரிய பகவானிடம் சென்று கேட்டு வருகிறேன் அத்தை.
ஐயோ கண்ணா, கண்ணா கண்ணா கமல கண்ணா கார்மேக வண்ணா சங்கர சங்கரா ஜானகி மணவாளா பத்தவதாரம் கொண்ட பரநாம கண்ணா ஸ்ரீமன் நாராயணா, நான் அந்த அறியாத பத்து நான் தெரியாமல் நான் தவறு செய்து விட்டேன்.
அத்தை,
5 வயதில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்த அந்த குழந்தையை நான் ஆகாத பிள்ளை என்று ஆற்றில் எறிந்து விட்டேன், தகாத பிள்ளை என்று தண்ணில் எறிந்து விட்டேன். அது முடிந்து போன கதை கண்ணா. அந்த முடிந்து போன கதையை முன்னுக்கு கொண்டு வந்து இந்த அத்தை அவமானப்படுத்தலாம் என்று அத்தை வீடு தேடி வந்தியா சாமி.
அந்த குழந்தை என்ன இருக்குன்னு நினைக்கிற?
எத்தனையோ ஆண்டு காலத்துக்கு நான் தண்ணியில விட்ட குழந்தை மீன் மச்சங்கள் இருந்திருக்கலாம், மண்ணோடு மண்ணாய்க்கலாம் இருந்து போயிருக்கு கண்ணா.
அந்த குழந்தை யார் என்று தெரியுமா?
யார் என்று தெரியுமாவா
அந்த வில் அரங்கேற்றத்தில் இப்படி 1000 பேர் அமர்ந்திருக்க பிதாமகன் பீஷ்மராகப்பட்டவன் எழுந்து நின்று வில்லுக்கு விஜயன் அர்ஜுனனை தவிர வில் அரங்கேற்றத்தில் யாரும் உயர்ந்தவன் இல்லை என்று உரைக்க அதுக்கு ஒரு எதிரொலி ஒலித்தது. அர்ஜுனன் மட்டும் உயர்ந்தவன் அல்ல, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் கோடான கோடி, அவன் வில்லு மட்டும் பார்த்துவிட்டு தீர்ப்பு கூடாதீங்க, என் அஸ்திரத்தை பாருங்கள் என்று எதிரொலி ஒலித்தது. அங்கு தேசாதிபதி கர்ணன் அவன் தான் உன் முத பிள்ளை.
கண்ணா? அங்கு தேசாதிபதி கர்ணனா என் பிள்ளை.
உண்மை.
அந்த அரங்கேற்றத்திலே அன்று நான் சந்தித்தேன். அத்தனை பேர் இழிகுலத்தான் ஏழாதி ஆச்சரிய அதிரதா என்று உரைத்தார்கள்.
சரி,
ஐயோ, இப்பேற்பட்ட வீர தீரம் படைத்த குழந்தையை இழிவாக பேசுகின்றார்களே, இந்த குழந்தையின் வயிற்றில் மகனாக பிறந்திருக்க கூடாதா? நான் இந்த குழந்தைக்கு நான் தாயாக இருந்திருக்க கூடாது என்று தலைவணங்கி கண்ணீர் வடித்தேன். அந்த அங்கிதேசாதிபதி கர்ணனா என் பிள்ளை.
அதான் உள் உணர்வு, அந்த ரத்த பாசம்.
தானாடவிட்டாலும் தன்னுடைய தசையாடு என்று சொல்வார். ரத்த பாசம், ரத்த மனம் பித்து பிள்ளை மன கல் என்று சொல்வார்கள். என் மனம் என்ற கல்லாக போய்விட்டது போல் தெரிகிறது.
சரி அத்தை,
கண்ணா, அங்கிதாசாதிபதி கர்ணனா, அந்த கர்ணனுக்கு இந்த குருசத்திர பீடத்திற்கு யுத்தத்திற்கு என்ன கண்ணா சம்பந்தம்?
இன்று துரியோதனன் அவனுக்கு தான் அத்தை சேனாதி பட்டம் கொடுத்திருக்கிறார்.
துரியோதனா, கர்ணன் துரியோதனன் பக்கமா வருகின்றான்.
ஆமா, உண்மை.
கண்ணா மணிவண்ணா, அங்க தேசாதிபதி கர்ணனும் என் பிள்ளை, இந்த பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் என் பிள்ளை.
சரி
ஆண்டவரும் கர்ணனை விட்டு பிள்ளைகளை பிள்ளைகளை விட்டு மோத பாக்குறாயே, என்ன கண்ணா நியாயம் கண்ணா?
அத்தை, வந்துட்டு விதியே நொந்துட்டா தீராது. விதி பயந்தாலும் வெள்ள வேந்தன் அறிய மாட்டான். வருவிதி வந்துட்டா படுவிதி பட்டு. நீ சென்று 5ஓடு 6ஆக வா என்று அழைத்து வா. நான் என்ன வேணாம்னு சொல்றேன்.
கண்ணா, நான் கர்ணனிடத்தில் சென்று ஐவராஜா கூட சேர்ந்து 6 பேரை வாழ் என்ற என்னோடு சேர்த்து வருவானா கண்ணா? அப்படி நான் வராவிட்டால் என்ன செய்ய வேண்டும்?
அப்படி வந்தால் ஆச்சுது. அப்படி நீ சொல்லி கேட்காவிட்டால் நான் சொல்லும்படி என்று சத்தியத்தை வாங்கி வர வேண்டும்.
சத்தியமா வரமா?
ஆமா,
எப்படி கண்ணா?
ஓர் சங்கு பால் இருந்து 1000 குடம் பால் ஊற்றி நாலாஸ்திரம் அழைத்து வைத்திருக்கிறார்.
சரி
அர்ஜுனனை தவிர மற்றவர்கள் மீதிலும் பானபிரயோகம் செய்யக்கூடாது.
இப்படி ஒரு சத்தியம்.
இன்னொரு சத்தியம் அர்ஜுனன் மீது ஒரு கணைக்கு மறுகணை விடக்கூடாது.
என்னது? சரி,
இப்படி ரெண்டு சத்தியம் வாங்கி வந்து விட்டால் அர்ஜுனனை காப்பாற்றலாம்.
அப்படியா?
உண்மை.
ஆகட்டும் கண்ணா, இப்போதே நான் அங்க தேசம் சென்று இந்த வரத்தை வாங்கி வருகிறேன். ஆகட்டும் சாமி, அந்த அங்க தேசத்தான் தேடி.
சென்று வருவார்.
அம்மையே தானந்த அந்த குட்டி அம்மா. யாருங்க?
அம்மா,
இது யாருடைய மாளிகை?
கர்ண மகாராஜனுடைய மாளிகைம்மா.
இதுதான் அங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கர்ண மகாராஜனுடைய மாளிகையா?
ஆமாம்மா,
வாரி வாரி வழங்கக்கூடிய கொடைவள்ளலுடைய மாளிகையா?
உண்மைதான்
அம்மா, கர்ண மகாராஜர் அரண்மனை இருக்கிறாரா?
அம்மா. ஐயோ, நீ வரும்பொழுது கர்ண மகாராஜா அரண்மனையில் இல்லை, குளக்கரை சென்றிருக்கிறார்.
அப்படியா?
குளக்கரை சென்று ஸ்தானமானங்களை முடித்துவிட்டு தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்து வேலை அவருக்கு.
அவரிடத்து நான் ஏதாவது தான தர்மம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
சரிம்மா.
அவர் அரண்மனை இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமாம்மா.
ஆகட்டுங்க, இருக்கட்டும். நான் இன்னொரு நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
சரிம்மா, ஆகட்டும்மா.
ஆகட்டும், போயிட்டு வரேன்.